இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நேற்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நிருபர்களிடம் கூறிய போது, தற்பொழுது அரசு பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது எனவும், எனவே மாணவர்களின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு கூடுதல் ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டிய சூழல் எழுந்துள்ளது. மூன்றாயிரம் ஆசிரியர்களுக்கு தேர்வு நடத்தப்பட்டு சான்றிதழ்களை சரிபார்க்கும் பணி நிறைவடைந்துள்ளது. அவர்களுக்கு பணி வழங்கக்கூடிய சூழலில் ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் தங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததன் காரணமாக மூன்றாயிரம் பேரையும் பணி நியமனம் செய்ய முடியாத நிலை உருவாகி உள்ளது எனவும், இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் உள்ளது உண்மைதான். இந்த பணியிடங்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக அதிமுக அரசு கண்டுகொள்ளவில்லை. பணி நியமனத்திற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கும் சேர்த்தே தேர்வு நடத்தியுள்ளோம். முதலமைச்சரின் உத்தரவை பெற்று அவர்களுக்கு மிக விரைவில் பணி வழங்கப்படும் என தெரிவித்தார். இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருக்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.